நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்களை உரைப்பது நன்று, அவரோடு இணைந்திருப்பது நன்று என்று சொன்னார்கள். இன்று நல்லார்க வருந்திருக்கும் என்னை பார்த்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடு அற்புதமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு காரணத்தினால், தங்களை வாழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினால் எவ்விதமான முறையிலே தங்களை வாழ்த்துவதென்றால், பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனமா,
போலே உன் புன்னகையில் பொன் உலகினில் கண்டேனமா.
என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனமா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே,
மூங்கிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பதில் காவியமே.
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவே, வான்மகளே என்னை பார்மகளே என் உயிரின் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்று வருங்கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது,
குக்குவென்று ஒரு சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறு ஊற்றுது.
அன்போடு வாசம் வந்தாடும் போது பண்போடு ஆசை நூறாகுமே, நீ இன்றி என்று நான் இல்லையே என் உயிரின் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனமா. வாழ்க வளமுடன் வல்லாண்டு வாழ்க. அஞ்சாத வீரமல் இருக்க குன்றமல் ஆடி வரும் பின்பல் தொகை பாடி வரும் அலங்கருவியே, இத்துறவி உன்னை வாழ்க வளர்க என்று சொல்லி உன் எண்ணம் போல் வாழ்வாய் மகளே என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றனமா. உங்களை பற்றி எனக்கு சகல விவரங்கள் தெரியும். நீங்க யாரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க, எப்படி எப்படிலாம் இருந்துட்டு இன்னைக்கு இப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தும் எனக்கு தெரிந்திருந்தாலும் உங்களை பற்றியான விவரங்களை எல்லாம் உங்க நாவால் சொல்ல வேண்டும், என் காதால் கேட்க வேண்டும் என்று உங்களை பார்த்து ரொம்ப ஆசைப்படுறீங்க. அந்த ஆசையை நிவர்த்தி செய்வீர்களா?
ஆசைனா என்ன ஆசை? சிற்றின்ப ஆசையா பேரின்ப ஆசையா?
பேரின் பாசை சிற்றின் பாசைக்கு அப்பாற்பட்டவன் நாரதன்.
ஏன் அப்படின்னா மண்ணாசை பொன்னாசை பொருளாசை சொல்லக்கூடிய மூவாசைகிட்ட முனிவர் தாங்க.
மூன்று ஆசை வெறுத்தவன் நாரதன்
அந்த ஆசையை சுத்தமா நீங்க வெறுத்துட்டீங்க.
கிடையாது.
அதனால் அந்த ஆசை கிடையாது.
இந்த இடத்துல பேரின் பாசை, ஏன்னா அவங்க அண்ணன் சொன்னாரு, இந்த இடத்துல முருகப்பெருமானுக்காக பக்தி மார்க்கமாக காவலுக்கு வந்ததாக, அதனால பக்தி மார்க்கமான சில விஷயங்கள் உங்க இடத்துல உரையாட வேண்டும் அப்படின்னு பேரின் பாசை.
என்ன சரி, விஷயங்களை பேசுவோம், விஷயங்களை பேசுவோமே. ஏன்னா கற்றாரே கற்றார் காம் வருவார் அப்படின்னா இப்ப தமிழ் அப்படின்னாலே இரண்டு பேரும் கலந்து பேசினா தான் அது நல்லாவே இருக்கும். ஒரு ஆளாக பேசினால் நன்றாக இருக்காது.
நல்லா இருக்கு.
ஒரு கை தட்டினால் ஓசை கிடைக்காது. ஒரு மரம் தோப்பாகாது. தங்கத்தை உரசிப்பார், தமிழை பேசிப்பார், மரத்தை வாசிட்டுப்பார், மனிதனை பேச விட்டுப்பார் அப்படின்னு இருக்கிறாங்க. கேளுங்களேன்,
ஏன்னா சொல்லுக சொல்ல பிரிதோரு சொல்ல சொல்ல வெள்ளும் சொல்லி நம்ம அறிந்து. ஏன்னா பேசுறதெல்லாம் பேச்சாகாது. பேச்சு என்பது ஒரு சிறந்த கலை. என்ன கலை? சிறந்த கலை. பேசக்கூடிய வார்த்தையில உண்மை இருக்கணும், உண்மையில் நன்மை இருக்க வேண்டும். சபையறிந்து ஆழமறிந்து சிந்தித்து செயலறிந்து பேச வேண்டும். சில இடத்துல பேசாம இருந்து பழகி கொள்ள வேண்டும்.
இனிமையாக பேசணும், அதையும் பேசாம இருக்கணும்.
ஆனா இந்த இடத்துல உங்களை பற்றி முறையா கேட்க வேண்டிய விவரத்தை எப்படி கேட்க போறது தெரியுங்களா? வண்டி வில்லி கற்கண்டு மொழி மாதே,
மண்டவெளி கற்கண்டு மொழி மாதே,
வண்டி வில்லி கற்கண்டு மொழி மாதே,
மட்டுவெளி கற்கண்டு மொழி மாதே,
வண்டி விழி வண்டி விழி வண்டு விழி வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கு நாடுது சொல் கோதே.
ஞான தான் உணர்ந்தேன் சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்தேன் சுவாமி. நடுகங்கள் நாடு குறிஞ்சி, நடுகங்கள் நாடு குறிஞ்சி பூமி.
நாடன்ம நாடு வளர்ந்த நாடெல்லாம் நாடே வளம் பெற நாடுன்யா. ஒரு நாடு வளம் பெறணும்னா அந்த நாட்டில் வந்து அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும். அனைத்து செல்வங்களும் எல்லா நாட்டிலும் இருக்காது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய செல்வங்களும் பொருள்களும் இன்னொரு நாட்டில் இல்லாமல் இருக்கும். அங்கே இருக்கிறது இங்கே இல்லாமல் இருக்கும், இங்கே இருக்கிறது அங்கே இல்லாமல் இருக்கும்.
செல்வம் இருந்தாலே நாடை ஆளக்கூடிய அரசன் சரியாக இருக்கணும்.
பொதுவாக அரசன் சரியா இருந்தா தான் எல்லா இடத்துலுமே எல்லா விளைச்சலுமே கிடைக்குமே.
ஆமா, வரையிலே நல்லா தானே வர்றோம். அப்புறம் அரசவையில் உட்கார்ந்த பிறகுதானே மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தாகணும்ல.
அதை செய்ய வேண்டிய இடத்துல சரியா செஞ்சா தான் அந்த நாடு சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த இடத்துல உங்க நாடு தொண்டை நாடு, ஊரு பெயர், இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆமா, சிற்றூர் வள்ளி காவலுக்கு வந்திருக்கிறேன்.
என்ன காவல்?
தலைமலை காவல், கரத்திரி செந்திரை முருகனுக்காக.
என்ன திணைவன காவல்? யாருக்கு? முருகப்பெருமானுக்காக நீங்க ஏன் காவலுக்கு வரணும்?
என்ன அடுத்தடுத்து வார்த்தையை கொடுத்துக்கிட்டு நான் கொடுத்தா நீங்க தாங்குவீங்களா?
இல்ல உங்க வீட்டு ஆட்கள் கிடையாதா?
நீங்க தாங்குவீங்களா? நான் கொடுத்தேன் என்ன இங்க பாருங்க.
இங்க பாருங்க, கொடுத்து பாருங்க.
ஆ அடே அப்பா, நீங்க பேசி பிடிவீங்களாக்கு என்கிட்ட?
அப்ப நீங்க பேசிப்பீங்களா? பாவம் பேசித்தே பார்க்கல.
ஆடாடா, மண்ணாதி மண்ணா மண்ணை கவிட்டு போயிட்டேன். நீங்க என்ன எனக்கு ஆளு?
அடாடாடாடா.
தோலை உரிச்சு போடுவேன். பேச வேண்டிய முறையில பேசுங்க. நீங்க என்ன பேசுங்கண்ணா, அப்ப நான் பேசுங்க, பேசிப்பீங்களா?
இப்ப நான் என்ன முறை தவறி பேசுனேன்? சவுடால பேசுறீங்க. இங்க பாருங்க வெள்ளாளப்பட்டி, எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
என்ன வாங்க ஸ்ரீரங்கப்பட்டி, ஸ்ரீரங்கப்பட்டியா வல்லாளப்பட்டியா?
பாப்போம் எந்த பட்டின்னு. இப்ப
பாப்ப பட்டியில நாய்
நான் என்ன பைர வருமா?
இருக்கட்டும். பேச்சு நான் கொடுக்குறேன்.
பேசுங்க.
நான் கொடுத்தா நீங்க கொடுக்கணும்,
நீங்க கொடுத்தாலும் கொடுப்பேன், வைப்பேன்.
நான் வச்சா நீங்க வைக்கணும். கேள்வி
அதத்தான்
அல்லல்வோம் வழிபடைவோம் அந்நியவற்றை வந்த தொல்லைவோம் போகாத்துக்கிறோமோ உடம்பதிக மாமனுடைய கோபுரத்தை வீட்டிற்கு கணபதியை கைதுள்ளாக்காய். பேசுங்க. பத்தியா நான் ஆரம்பிச்சு கவிதையை ஆரம்பிச்சு விடுங்க.
பேசுற கவி பாடி இருக்கீங்க.
பேச தெரியாதா? கவி தெரியாதா? ஐயோ தெரியாதாட்ட பேசிவிட்டோமோ.
ஒருத்தோடல பாக்குண்டான் நலமனமண்டாம் மாமலரா நோக்குண்டாம் மேனிடங்காது தும்பிக்கைய மார்தான் தற்பாமர் சார்மார்தமை கொண்டு செல்வனாக பெருமானை இப்படியும் வணங்கியிருக்காளே.
வெள்ளை கிளை விடத்து வெள்ளை மணிமொண்டி வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பான் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரி ஆசனம் மறுத்த தாயை இப்படி சொல்லியிருக்காங்களே.
ஆவது மரத்தால் அழிவது மரத்தாலே போவது மரத்தில் புகுவது மரத்தாலே தேவர் மரத்தாலே திசையிலும் மரத்தாலே யாவரும் மரத்தாலே நானும் அப்பறத்தாலே என்று சொல்ல பர்ரம் என்று சொல்ல உலகத்துக்கு பெருமை சொல்லி வைத்தானே.
திகடச்சக்கர செம்பு மகேந்திரான் சகடச்சக்கர தாமர நாயகன் அகடச்சக்கர விழுமொழி ஆவரை விகடச்சக்கர மெய்ப்பதம் போட்டு இப்படி போட்டியிருக்காங்களே.
முன்னை இட்டத்தை முப்பரத்திலே பெண்ணை இட்டத்தை தென்னிலங்களே அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே நாணயமிட்டத்தை மூழ்க மூலம் என்று பட்டினத்தாறு பாடி வைத்தாரே.
இட்டமணி எந்த இன்னமணி என்றெழுதி விட்ட சிவனை செத்து விட்டானோ முட்டமிட்ட பஞ்சமை ஆனாலும் பாரம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சாத நீ ஔவையார் சொன்னாலே.
நல்லாரை காண்பது நன்று நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று நல்லார் குணங்களை உரைப்பது நன்று அவரோடு இணங்கி இருப்பது நன்று என்று சொல்லி வைத்தார்களே.
ஆமா, அஞ்சு முகத்தோற்று ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமன அஞ்சலன் வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு காலுக்கு இருகால் தோன்றும் முருகா என உதவும் சொன்னார்களே.
நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்லுபோல் எழுத்து போல் காணுமே ஈரமே இல்லாத நெஞ்சத்தாருக்கு செய்த உபகாரம் நீருக்கு எழுத்து சமம் என்று சொல்லி வைத்தானே.
ஒருவாய் வருவாய் உளதாய் இளதாய் வருவாய் வணிகாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனை அப்படின்னார்களே.
அட்டால் பால் சபையில் குன்றாத அளவில் நட்டல் நண்பல்ல நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டால் வெண்மதிரம் என்று சொல்லி வைத்தானே.
அண்டருக்காக நஞ்சிரந்தி அம்பலத்தை ஆடு சிவன் தொண்டருக்கு தொண்டிகடா தொண்டு சிவன் எக்காலம் இப்படி சொன்னார்களே.
அடக்கமுடையார் அறிவுள்ளார் என்று கெடுக்க கருத வேண்டாம். மடதடையில் ஓடி மீன் ஓட ஒரு மீன் மறுபலருக்கு வாடி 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 இருக்குமா கொக்குன்னு வாடி வைத்தானே.
என்ன அங்கே மட்டும் ரொம்ப இழுவையா இழுக்கிறீங்களே வாடினீங்க.
வாடி வாடி கொக்கு வாடி போய் இருக்குமா கொக்கு.
அதை ஏன் சேர்த்து சொல்ல மாட்டீங்களா கவியை நீங்க? அப்படியா? கடல் வத்த காத்து கிடந்துச்சு கொக்கு, கடைசியில் குடல் வத்தி செத்து போச்சு மக்கு மாதிரியா சொல்லாதீங்க.
அடே அப்பா, வாடினா கவியை பாடுறீங்க நீங்க தெரிஞ்சா பாடுமா?
அப்ப என்ன வாடி? சரி சரி சரி, எனக்கு தெரிஞ்ச அண்ணா தெரியும், பாடுவேன் பாடுவேன்.
வாங்க பாப்போம், வாங்க பாடுங்க.
அதுக்கு தான் சொன்ன காயமே இது பொய்யாடா, காயமே இது பொய்யாடா.
ம்
டேய் படையப்பா, டேய் உன்னைய தாண்டா என்ன பாடுறா, எங்கடா பாக்குற இன்னைக்கு?
இங்க பாருங்க, கவியை பாடுறா கவியை மட்டும்
ஆனா என்னைய பாருடா.
எத்தனை வாப்பாங்க?
என்ன என்ன நீங்க கோபுற இப்ப?
படையப்பா கவியை பாடுற கவியை மட்டும் பாடுமா?
நீங்க ஏன் கோபுறீங்க?
படையப்படையமா சொல்ற, படையப்படையா சொல்றீங்க.
நீங்க ஏன் உங்களுக்கு எது கோபம் இருக்கு?
இங்க பாருங்க, கவி பாடணும் கவியை மட்டும் பாடணும்.
சொல்லுவேன் சொல்லுவேன்.
தேவையில்லாம படையப்பா அப்புறம் கொடையப்பா பாடக்கூடாது.
இருங்க, உங்க பேர் என்ன?
என் பெயர் நாரதன்.
அதோட நீ படிக்கங்க. ஏன்னா முருகனுக்கு 108 பேர்கள் சரிங்க. பாலமுருகன், பழனிசாமி, சரவணே, சண்முகன், சடாச்சரே, பழனியப்பே, படையப்பா. இது வந்து முருகனுடைய பெயர். அவரை கூப்பிட்டு சொல்றேன், காயமே இது பொய்யடா.
டாய் படையப்பா, டேய் உடனே தாண்டா என்னைய பாருடா, எங்கடா பார்க்குறடி. வெறும் காற்றடித்த பையனா வாங்கினா குதிச்சது மண்ணு மாட ஓடனா தூங்கி வாங்குற மூச்சு சொல்லி மாறி போனா போச்சு. பேசுங்க.
அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா, அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா.
ஏய் ஏய் எப்படிங்க பேச்சாடி பாட்டுங்கண்ணே. எதுக்கு போய் என்ன சொன்னீங்க?
நுப்பாட்டுன்னு அப்படி பேசுறது ஏன்?
எதுக்கு இந்த பேச்சு பேசுறீங்க? இப்ப நீங்க எதுக்கு பேசுறீங்க?
கவி பாடிக்கிட்டு இருக்கமா, நீ ஏமா கோவப்படுறீங்க?
எதுக்கு? எது கவி கிடைக்காது, இது கவி கிடைக்காதே.
அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா. எது கவி கிடையாது, கவிதை.
இது என்ன விளக்கம்? என்ன கவி?
உங்க பேர் என்ன? நீங்க அர்ஜுனானா நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அவ சொல்றதுக்கு என்ன கோபுரம்ல?
உங்க பேர் என்ன?
என் பேர் வள்ளி.
அதோடு நிறுத்திக்கங்க.
ஓ, பதிலடி அடிக்கிறது பதிலடி அடிக்கிறது இல்லை நீங்க.
நான் கவியை பாடுறேன். அடி அறிவு கட்டவளே அர்ஜுனானா எதனால அர்ஜுனா அப்படின்னா, மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் 13 வருடம் வனவாசம் போய் இருக்கின்ற பொழுது அஞ்ஞானவாசம் 13வது வருடம்.
ஒரு வருடம் ஆமா
அப்ப எங்க இருந்தாங்க?
விராட நாட்டில் வந்து இருந்தாங்க.
விராட நாட்டில் தங்கியிருக்கின்ற பொழுது
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேஷங்கள், மாறு வேஷம் அணிந்திருந்தாங்க.
யார், அதாவது யாருன்னு தெரியக்கூடாது யாருக்கும்.
ஆமா,
அப்படி மாறு வேடம் தரித்திருக்கின்ற பொழுது இந்த அர்ஜுனன் மட்டும் பெண் வேடம் போட்டு இருந்தேன்.
ஒரு வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரியா இருக்கிறேன்.
வேலைக்காரியா இருக்கான். அப்ப அர்ஜுனனாகப்பட்ட அடி அறிவு கட்டவளே அர்ஜுனா, நித்திரை கட்டி நினைவோடு இருப்போருக்கு முத்திரை எதக்கடி, இங்கு சுக்குண்டு மிளகுண்டு உன்காயம் எதக்கடி போடியே போடி,
அதனால அவன் கூப்பிட்டு சொன்னானோ, ஓஹோ அதுக்கு தானே சொன்னா கோயிலாவ தேதடா. டேய் டேய் உன்னைய தாண்டா, உன்னையத்தையும் சொல்றேன் கேள்றா. கோயிலா ஒருத்தன் உங்களை சொன்னனா?
கைய ஒடிக்க போறேன்.
ஏன் நீங்க சொன்னா மட்டும் இனிக்குமா? நான் சொன்னா உடம்பு எரியுது உங்களுக்கு.
அடே அப்பா,
நான் கோவப்பட்டேனா? ஒருத்தன் சன்னிதானத்துக்கு முன்னால் படுத்திருக்கிறான். அப்பதான் ஒரு சித்தர் சொன்னாரு, கோயிலாவ தேதடா டேய் டேய் உன்னைய தாண்டா, குளங்களாவ தேதடா. இருக்குது கோயிலும் குளங்களும் கும்பிடு குளமாறே, கோயில் வனத்திலே குளங்களும் வனத்திலே ஆவது மொழிவது இல்லை இல்லை இல்லையடா. என்னடா டே போட. ஐயா நான் சும்மா கையில் நடிக்கத்தானே ஆண்டவன் கையை கொடுத்துருக்கிறேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியாய் நாடி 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 நாட்களுங்கள் இந்து போய் வாடி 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 மாண்டுவோன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு இப்படி கவி பாடி இருக்கா.
யார சொல்றிய? யார சொல்றீங்க? இப்படியும் சொன்னாங்க. கோயில் பள்ளி ஏதடா, குரத்திண்டை ஏதடா, வாங்கினால் தொழுதல் என்ற மந்திரங்கள் ஏதடா, ஞானமான பள்ளிகை நன்மையான வணங்கினா காயமான பள்ளிகள் காணலாம் ஆண்டவனையாடா.
எப்படி
என்னடா ஏன்டா டே போட.
ஆணவ மூலமடி அநாகரமானதடி கூட உகாரமடி கூட பிறந்ததடி என்று குடும்பச்சத்தனாகப்பட்டவன் பாடி வைத்தானே.
உயிர்த்ததை விட முடம்பிறந்த எண்முனம் உயிராவது எதடா, உடம்பாவது எதடா, உயிரையும் உடம்பையும் வென்று வைப்பது எதடா. பெரிய ஞானி நீ சொல்ற
நந்தவனத்துலராண்டி ஏண்டி நந்தவனத்துலராண்டி நாலாறு மாதமா குயவன வேண்டி கொண்டு வந்தான தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடச்சாண்டி என்னடி சொல்றி.
தோண்டி. அதுக்குத்தான் சொன்னான். எப்படின்னா அப்பன் பழனி அப்பனடா, அவன் அகிலமெல்லாம் சுத்தக்கூடிய சுப்பனடா. என்னடா ஏன்டா போட.
நாளிலே பந்தலடி என்னடி ஒன்னதாண்டி நாளிலே பந்தலடி என்னங்க கம்பராகப்பட்டு அவையை பார்த்து பாடுறாரு.
உன்னை தாண்டி சொன்னாரா கம்பர் சொன்னாரா? உன்னை தாண்டி.
ஏன்னா இந்த அவை இருக்காளே கொஞ்சம் திமிரு விடுச்சுவ.
யாரு என்ன கையை எங்கே காட்டுறீங்க நீங்க?
முத்தமிழ் வடித்தவள் என்று இயல் என்பது இசை என்பது நாடகம் என்பது நடிக்கிறதுக்காண்டி புடிய நோட்டு பேச முடியுமா?
பேச்சு, பாட்டு, நடிப்பு, அப்படியே திவாலியா சிவாஜி கணேசன் இருந்தா கூட ஆச்சரியப்பட்டு போவாரியா.
நாளிலே வந்தலடி நடுவுல ஒரு காலடி கூறாமல் கூறடி அது என்னடி சொல்லுடியே சொல்றி தாண்டி சொல்றி.
அதுக்குத்தான் ஔவையார் சொன்னா, எட்டேகால் லட்சணமே எவனேறு பரிகை மற்றில் பெரியம்மை வாகனமே முற்றமிழ் கூரைகளா வீடே குலராம தூதுவனே. யாரடா சொன்னடே உன்னைய தாண்டா யாரையடா சொன்னது ஆறா கீரையடான்னு சொன்ன ஔவையாரு.
நல்லா இருக்கே. மண்ணுலகி வராகி, மண்ணுலகி வராகினா அட பன்றியே, நீ தீட்டுற தீட்டுக்கு, நீ பார்க்கிற பார்வைக்கு, நீ முழிக்கிற முழிக்கு, நீ பார்க்கிற பார்வைக்கு தெரியுது தெரியுது புரியுது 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 அறிவே அறிவேன் என்ற கவியாகப்பட்டதை கம்பனோட அம்பியாபதியாகப்பட்டவன் ஒரு பன்றியை பார்த்து பாடுனாங்க கவி.
எட்டேகால் லட்சணம் அப்படின்னா அவ லட்சணமே எவனேறு பரிய எரும மாடே மற்றில் பெரியம்மை வாகனமே கழுதையே முற்றமிழ் கூரைகளா வீடே குட்டிய சுவரே குலராம தூதுவனையே குரங்கே அப்படின்னு தானே சொன்ன.
குரங்காக அவதரப்படுத்த ஒரு நேரத்தில் குரங்காக மாறினதும் உண்டு.
உலகத்தை வந்து படைக்கிறவன் யாரு?
படைக்கிறது எங்க அப்பா பிரம்மா, சிவபெருமான், பெருமாள்,
அழிக்கிறவன், காக்கிறவன். எப்படின்னா ரிக்கேஸ்வர் சாம அதில் சொல்லக்கூடிய 4 வேதத்தை படித்தவன் பிரம்மே.
பிரம்மனாகப்பட்டவர்,
வேதாந்த வைசேஷிகம் பாட்ட பிரபகரம் பெருமை சொல்லக்கூடிய சாஸ்திரத்தை படித்தவன் பிரம்மே.
பிரம்மனாகப்பட்டவர்.
காந்தம் நீக்க கூர்ம வராக வாமன மூடிய வச்ச வார்க்கடிக்கு பிரம்மண சைவ நாரதி பாகவத காரண விண்டு பிரம்ம பதும பிரம்ம சொல்லக்கூடிய 18 புராணத்தை படைத்தவன் பிரம்மே.
எங்க சத்ரூபணி, தேவஜோதி, சுபாசி, சுபகணி, தட்சரை, சயாபதி, ரோகிணி, தட்சபதி, தட்சிணி, வருணி, சசிகி, பரபத்தினி, அதிபதிய, தீத்தி, முத்திரை, சூரியை, கோடபி, கலிகை, ருந்ததி, மானதி, சுரை, கண்டோததி, மயந்தி, மங்கை, சமண, சபுஷ்டி, துஷ்டி, ஸ்மிருதி, மேதா, கலினதா, வசனதா, மங்கள, சண்டினி, மாமணி, தர்மா, சுவஸ்த, சரத, சாந்தி, காந்தி, நித்தாத்தி, சந்தியா, ரந்தினி, திவா, சம்பத்து, கீர்த்து, பிரபா, சோபா, வைபசதி, ஜோதிலட்சுமி என்று சொல்ற 52 பெண்ணை திருமணம் முடித்தவன் இந்த நாரதனாகப்பட்டவன்.
ஆதலார்க்கு சாலை ஓதுவார் குணவு நெஞ்சமத்திற்கொண்டு பசுவுக்கு வாயிரை சிறைச்சோர் ஐயம் தின்பண்டம் நெல்கள் அறவைச்சோறு மகப்பிரிவுதல் மகவளத்தல் மகப்பால் வார்த்தை அறவை தூரியம் கண்ண நோய்க்கு மருந்து மன்னா நாமிதார் கண்ணாடி காதலை கண்பந்த தலைக்கணி வெண்புகு விருது காத்தை தண்ணீர் பாத்திர மட்டம் தடம் சோழ சொல்படிக்கு தருமத்தை தெரிஞ்சவன் நான் தானே.
எங்க 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 32 தர்மம், 64 கலையான 96 தத்துவம் அறிந்து வரைந்தவனாக நாரதன்.
பூதம் 5 புடல் 5 பொறி 5 அந்தகன் 4 தன்மத 4 கண்மதம் 5 ஆதாரம் 6 தாது 7 மனம் 3 வினி 3 மண்டலம் 3 சக்தி 5 அவத்தை 5 கோஷம் 5 வாயு 10 நவத்தோர் 9 நாடி 12 அப்படின்னு சொன்னோம்னா அவன் தானே.
பிரபவ சுக்கில பிரமதோத ஆசின ஸ்ரீமுக பவ யுவ தாதி ஈஸ்வர பகதானி பிரமாதி சித்திரபான சுபானு தாரண பாரத சர்வசித்த சர்வதாரி ஹர்ர நந்தன விஜய ஜெய முன்மதி துன்பி என்று சொல்லக்கூடிய 60 பிள்ளைகளை உலகத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டு தமிழ் வர்கள் என்று பெருமை தேடி கொடுத்த மனிதன் நாரதனாகப்பட்டவன்.
அக்கர் விளக்கணம், லகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், உருவ சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரமானம், நாடகம், நிருத்தம், சத்தபிரமம், வீணை, வேணு, தன்மை, ஆச்சரணம், ஆசி பிரச்சை, கனக பிரச்சை, ரதா பிரச்சை, ரத்தின பிரச்சை, பூமி பிரச்சை, சங்கரம விளக்கணம், மல்யுத்தம், ஆக்கரணம், உச்சாடனம், வித்து வேதனம், மதுர சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரஜவாதம், கவுந்திரவாதம், காந்தவாதம், காருணம், முட்டம், நட்டி, ஆகாய பிரவேசம் அப்படி சொல்லக்கூடிய கலைகளை தெரிஞ்சவள் தானே.
ஆயக்கல 64 கலைகளுக்கு வாணியாக இருக்கக்கூடிய சரஸ்வதியாகப்பட்டவன் சொல்லுக்கு சொல்ல பிரிதோர் சொல்ல சில வெள்ளம் சொல்லி இன்மை இருந்து வெள்ளவனாகப்பட்டவன் சொல்லி வைத்தானமா.
அதுக்கு தான் சொன்னா குமரற்ற குலவரின் கூத்தரி திவதுபட்டி தெரியும் திரகடல் துமித மூர்ப்பக வானவர் துள்ளினார் அமிழ்ந்த இன்னு மெழுமுல மாச கம்பன் சொன்னானே.
கம்பராகப்பட்டவர் விதத்தில் பெருமை சோடி வச்சிருக்கான்.
ஆ
ஏன்னா ஒரு நேரத்தில் கம்பனோட மகனாகப்பட்ட அம்பியாவதியை பார்த்து கேட்டார் நம் புலவனாகப்பட்டவர்கள், நீங்க இப்படி கவி பாடுறீங்களே, உங்க மகன் கவி பாடுவானா அப்படி கேட்கின்ற பொழுதுதான் உங்க மகன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படி கேட்கின்ற பொழுது சோழ மன்னர் சபையில சொன்னாங்களா, என் மகன் சும்மா மாடு மேய்ச்சிக்கிட்டு தர்றானையா, ஏன்னா நீ அரசபையில வந்து கவி பாடிக்கிட்டு இருக்கீங்க, உன் மையன் என்ன வேலை பார்க்குறேன்னா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, மாடு மேய்க்கிறவனும் கவி பாடுவானா அப்படி கேட்கின்ற பொழுதுதான் ஆரம்பத்தில் பாடுற அந்த கவியை பாடுனா மண்ணுலகி வராகினா ஒரு பன்றியாகப்பட்டது வழியில தோண்டிக்கிட்டு இருக்கு, அப்படி போய்கிட்டு இருக்கான் குறுக்க.
ஆ ஆஹா ஆ
அப்ப அந்த பன்றியாகப்பட்டது கோரக்கிழங்க திங்கிறக்காண்டி உரசிக்கிட்டு இருந்துச்சான் தரையில.
சரி
அதை பார்த்து சாதாரண மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த கவி பாடுறீங்க, அதை தான் சொன்னா மண்ணுலகி வராகி நீ தீட்டுற தீட்டுக்கு நீ வாக்குற பார்வைக்கு நீ முழிக்கிற முழிக்கு புரியுது புரியுது தெரியுது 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 அறிவேன். இப்படி கவியை பாடணும்னு எதுக்கான அந்த கவியை பாடுங்க அப்படிங்கிற விஷயமே தெரியல தெரியல.
சரி பண்ண ஆ கண்டிப்பாக தெரியல அவங்களுக்கு.
சோழ மன்னர் இடத்துல போய் சொல்றாங்க வேலைக்கு வந்தவர்கள், எங்க வர கூட்டிட்டு வரைக்கிலே இப்படி ஒரு கவியை பாடுனா அதுக்கான விளக்கமே என்னன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கின்ற பொழுது சபையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்டானா இந்த கவிக்கான விளக்கம் என்னன்னு கேட்கின்ற பொழுது யாருக்குமே தெரியல.
சரி
சரி நாளை வந்து நீங்க இதுக்கான விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. ஆனா மறுநாள் வருகின்ற பொழுது இந்த மன்னராகப்பட்டவர் என்ன பண்றார், சோழ மன்னன் தன்னுடைய வீட்டிலேயே முகத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காரு. பார்ப்பவரை அழைத்து முகம் சுத்தம் செய்கின்ற பொழுது அவி எதிர்நாட்டு மண்ணை பேச்சை கேட்டு எப்படி இந்த சோழ மன்னனை கொண்டு போடணும்னு எண்ணத்தோட வந்திருக்கான்.
சரி.
அப்ப அவன் என்ன பண்றான், அப்படி கத்தி அப்படி தீட்டிக்கிட்டே இருந்திருக்கான். தீட்டிக்கிட்டு இருக்கும் போது தான் அந்த கவியை மறந்துடக்கூடாதுன்னு இந்த மன்னர் பாடினாரு.
ஆ
மண்ணு உலகவராகி நீ பார்க்குற பார்வைக்கு நீ தீட்டுற தீட்டுக்கு நீ முழிக்கிற முழிக்குன்னு தெரியுதுன்னு சொன்ன உடனே வந்தவன் என்ன நினைச்சிட்டான், ஆகா நம்ம அவரை கொலை பண்ணலாம்னு வந்தான், ஆனால் நம்ம வந்த விஷயம் இவருக்கு அப்படியே தெரிஞ்சிருச்சு, அதை கவியிலேயே பாடுறாருன்ட்டு காலில் கும்பிட்டு விழுந்து நான் தெரியாம வந்துட்டேனா.
ஆஹா ஆ தெரிஞ்சு போச்சு. ஆ ஆ
அப்போ இவருக்கே தெரியல எதுக்குடா அப்போ கும்பிட்டு விழனா, இல்லை நான் உன்னை கொல்லலாம்னு தான் வந்தேன், ஆனால் நீங்கள் கவியிலேயே பாடிட்டீங்களேன்னு சொன்ன உடனே அப்போ தான் சாதாரணமாக மாடு மேய்க்கிறவன் பாடின கவி கூட இந்த அளவு கவி தெரிஞ்சிருக்கே, நம்ம உயிரை காப்பாற்றிக்கிற விஷயம் சொன்னானா.
சரி, இப்போ ஒரு விஷயம், நாரதர் அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எல்லா விஷயம் நீங்கள் பேசிட்டீங்க, இன்னும் நிறைய தெரியணும். கிரேதாகம், திரேதாகம், துபாபரகம், கலியுகம், நாளியுகம். இந்த நாளியுகத்திலேயே நாரதுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இப்போ புராணங்கள் 18. இந்த 18 புராணத்தை எல்லாமே தானம் செய்தாங்க. பெரிய புராணம் சொல்லுவாங்க. அதில் 63 நாயன்மார்கள் சிவனுக்காக தன்னை கொடுத்தாங்க. ஆனால் ஒருத்தை மட்டும் என்ன செஞ்சான், பொண்டாட்டியை வந்து தானம் செய்கிறான். பொண்டாட்டியை விட்டு கொடுக்க முடியுமா?
ஆ
தானம் செய்யணும்னா எதை தானம் செய்யலாம்? பொன் பொருள் தானம் செய்யலாம், ஒரு நிலத்தை கூட தானம் கொடுக்கலாம்.
செய்யலாம். இருக்கே, கொடுத்துருக்கானே.
பொண்டாட்டி அப்படி தானம் கொடுப்பாங்க?
யாரு கொடுத்தோம்? எதுக்காக கொடுத்தாங்க? என்ன வரையும் அப்படியே வி வி வின்னு கத்துனியே, அப்படியே அமுங்கிட்டீங்களே.
போச்சா?
என்னவா
மாடு புடி மாடு.
கேள்வி கேட்குறியே, தானம் கொடுத்தது என்னவா?
மாடு புடி மாடு.
புடிமாடா.
தானம் என்ன கொடுத்தான்னு கேட்கல, பொண்டாட்டிய தானம் கொடுத்தானே ஏன் கொடுத்தேன்? அப்படி பதில் சொல்ல மைக்கு அமர்த்தி கொடுக்க தம்பி. பொட்டியை நொறுக்கி போடுவேன்.
ஏமா ஏமா அங்கே பேசுங்க, நீங்க
பதில் கருவா பையில உள்ள உட்காந்து போட்டு கொடுக்குறீங்க நீங்க.
தானம் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு தானத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருக்கு நிதானம் இருக்கணும்.
அது இருக்கணும்.
நிதானம் இருந்தா தான் எதையும் தானம் கொடுக்க முடியும்.
ஆமா,
ஆனா அப்படி தானம் கொடுக்கின்ற போது செய்யக்கூடிய தானத்திலே இரத்த தானம் மிக சிறந்தது. கண் தானம் செய்யலாம், உடல் தானம் செய்யலாம்.
அதே கந்த எல்லாம்
ஆனா நீங்க கேட்கறது ஒரு மனைவியை, கட்டிய மனைவியை பிறருக்கு தானம் கொடுத்தான், பொண்டாட்டிய தானம் கொடுத்தானா?
கொடுப்பானா?
கொடுத்தார்.
கொடுத்தாங்கல்ல, சொல்லுங்க.
யார் கொடுத்தார்? காரணம் உண்டு. ஏன்னா நீங்க எப்ப பெரிய பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி அந்த 63 நாயன்மார்களோட கதையில இருக்கிற விஷயத்தை கேட்டோன்னா அதெல்லாம் தெரியாம நாங்க வரமாட்டோம், புரியுங்களா? இது எங்க நடந்தது அப்படின்னா திருவண்ணாமலையில.
பெரிய கண்டு தான் கேட்டிருக்கான்.
இந்த திருவண்ணாமலை பகுதியை வல்லாள மகாராஜா அப்படின்னு ஒரு மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு வந்து 2 மனைவிகள், வல்லம்மை தேவி, சல்லம்மை தேவி அப்படின்னு 2 மனைவிகள் இருந்து பிள்ளை என்பது கிடையாது. அப்ப ரொம்ப வேதனை அடைகின்றார். என்னடா ஒரு நாட்டவே ஆளக்கூடிய மன்னனா இருந்து நமக்கு இப்படி அழகான 2 பொண்டாட்டி இருந்து புள்ள
அத்தாடி பொண்டாட்டி ரெண்டா உங்களுக்கா?
எனக்காங்க.
மற்ற விஷயம்லாம் சொல்லல, அங்கே பார்க்குறேங்க. பொண்டாட்டின்னு சொல்ல மட்டும் ஏன் இப்போ என்னைய பார்த்தீங்க நீங்க?
ஏங்க கதையை சொல்றேனுங்க. நீங்க ஆனங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, கேள்வி நீங்க ஆனே பொண்டாட்டி இல்லைங்க, நீங்க தானாங்க பொண்டாட்டி கேள்வி இல்லைங்க, பொண்டாட்டியை பத்தி கேள்வி கேட்டீங்களங்க.
என்ன கதை? என்ன கேள்வி கேட்டா தப்பா? கேள்வி கேட்டா பொண்டாட்டின்னு நீங்க? நானே ஐயே, இது சரிப்படாத போல தெரியுதே.
அதனால சொல்ல வரேன், 2 பொண்டாட்டி இருந்து நமக்கு புள்ள இல்லையே அப்படின்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கின்ற பொழுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள் முனிவர்கள்லாம் சேர்ந்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்களுக்கு குழந்தை தானே வேணும், குழந்தை வேணும் அப்படின்னா தானம் தர்மங்களை செய்.
ஏன்டா அந்த கதையை கேட்டோம்ன்றல இருக்குது.
யார் எதை கேட்டு வந்தாலும் சரி இல்லைன்னு சொல்லாத, தானம் தர்மங்களை கொடுத்துக்கிட்டே இரு, கண்டிப்பா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்ன உடனே அந்த மாதிரி தானம் தர்மங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். இதை பார்த்த சிவபெருமான் அவரை சோதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிவன் அடியாராக தோன்றி பல சிவனடியார்களை உருவாக்குறார். எதுக்காக உருவாக்குறார் தெரியுங்களா? அந்த பகுதியில் அந்த காலத்தில் தாசிகள் தெருனே ஒரு தெரு இருக்கும். அதாவது காசுக்காக உடம்பை விற்கக்கூடிய பெண்கள், உடலை விற்கக்கூடிய பெண்கள். அந்த தாசிகள் வீட்டுக்கு பல சிவனடியார்களை எல்லா வீட்டுக்கும் ஆளை அனுப்பி வச்சுவிட்டு அரண்மனைக்கு வர்றாரு. யாரை சோதிக்க? மன்னரை சோதிக்க. அப்ப அவர் இதை எதை கேட்டாலும் கொடுக்குறாரு அப்படின்னு வரிசையில் எல்லாரும் நிற்கிற மாதிரி அவர் வரிசையில் நிற்கிறாரு. அவருடைய மணி வந்த உடனே, ஏப்பா உனக்கு என்னப்பா வேணும், ஐயா உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்கின்ற பொழுது எனக்கு ஒரு பெண் வேண்டும் அப்படின்னு கேட்டார். யாரு? சிவனடியார் வல்லாள மகாராஜா பார்த்து. உடனே அவர் என்ன பண்றாரு, யார் யார் என்னென்னமோ தானம் கேட்குறாங்க, நீ பெண் கேட்டு வந்திருக்க, சரி எங்க நாட்டில் எங்க ஊர்ல எந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்க, நான் கட்டி கொடுக்குறேன், அந்த பொண்ணை கேட்டு உனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஐயா நான் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு பொம்பளை கேட்கல, இன்று இரவு என் கூட இருக்கணும், அதுக்கு ஒரு பொம்பளை வேணும்னு கேட்டார்.
நீங்கள் சொல்ற பார்த்தா நைவாக சொல்றீங்களே இந்த இடத்துல. ஏன் நீங்கள் சொன்னாலே எனக்கு கோவம் வராது.
இல்லை, அவர் அப்படி கேட்டிருக்காரு.
ஏன்னா நீங்கள் அதுக்கு சரிப்பட மாட்டீங்க பாவம்.
நான் பிரம்மச்சாரி, அதுக்கு நான் சத்தியமா சரிப்பட்டே வரமாட்டேன்.
உங்களுக்கு தான் சுத்தமாகவே இல்லையே. அப்புறம் என்ன செய்ய?
அப்ப கேட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, என்னையா யார் யார் எதை கேட்குறா, நீ கேட்கறது ஒரு தாசியை கேட்குறீங்க. அப்ப இந்த தாசி வீடு எங்க இருக்கு, அந்த வீட்டை பார்த்துட்டு வாங்கப்பா, இந்த சிவனடியாரங்க அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே போய் ஒரு வேலையாள் போய் பார்க்க போனேன். அங்கே எல்லா வீட்டிலுமே எதுக்குன்னே ஆளை அனுப்பி வச்சு விட்டு தான் இங்கே சோதிக்க வந்திருக்காரு. அவன் வந்தவன் என்ன சொல்றேன், எல்லா வீட்லையுமே ஆள் இருக்கு, இன்னைக்கு ஒரு வீடும் காலி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படி சொன்னோடனே வேதனைப்பட்டுக்கிட்டு நிற்கின்ற பொழுதுதான் அவருடைய மனைவி, ரெண்டாவது மனைவியாகப்பட்டவள் என்ன சொல்ற, அந்த சல்லமை தேவி, நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க சொன்னீங்கன்னா நான் அவருடைய ஆசை நிவர்த்தி பண்றேன்னு தன் மனைவி கேட்டானாம். எந்த புருஷன்டா இன்னைக்கு அப்படி கேட்க முடியுமா?
யாரும் முடியாது.
கொண்டே விடுவாங்க. ஆனா அன்னைக்கு கேட்ட உடனே எல்லாம் இறைவனுடைய சோதனை என்று இரண்டாவது மனைவியை அனுப்பி வைக்கிறான். யாரு? அந்த சிவனடியாரோட ரெண்டு பேர்த்தையும் இப்படி ஒரு அறைக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. உள்ள போன உடனே பாருங்க, வெளியில பிள்ளையோட வர்றாயா.
ஐயா, இது என்ன கொடுமையாக இருக்கு.
இந்த போனதுமா புள்ள வந்துச்சு.
அதை மட்டும் நல்லா கேட்பார் பெட்டி வாசிக்கிறவர்.
கதையை கேளுங்க.
ஆமாம்,
உள்ள போன உடனே பிள்ளையோட வெளியில வந்தார். ஆனா உள்ள போன சிவனடியார காணா. அப்ப அந்த பிள்ளை யாரு?
அவரே குழந்தையா.
சிவனடியாரா உள்ள போனவர் அந்த பெண்ணோட கையில குழந்தையா மாறி அந்த பெண்ணை தாயாக ஏற்றுக்கொண்டு வெளியில வந்தார்.
ஓஹோ,
அப்பதான் அந்த குழந்தை பேசியதா, வல்லாள மகாராஜா உனக்கு பிள்ளையே இல்லை என்று நீ வருத்தப்பட்ட, சிவன் ஆகப்பட்ட நானே, இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாராக இருக்கக்கூடிய நானே உனக்கு குழந்தையா இங்கே அவதரிச்சிருக்கிறேன், அதனால நீ இன்னை பிள்ளையே இல்லைன்னு வருத்தப்பட வேணாம், உனக்குள்ள அனைத்து விஷயத்தை நானே செய்வேன் என்று பெருமை கொடுத்தாராம். அப்படி மனைவியவே தானம் கொடுத்தது யாருன்னா வல்லாள மகாராஜா தான் சல்லமை தேவியை தானம் கொடுத்தார்.
சரியான விளக்கம், சரியான விளக்கம்.
இதை நீங்க கேட்ட விளக்கம் ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்கிறேன். எப்படின்னா எதிரியாக இருந்தாலே உண்மையை சொல்லும்போது ஏத்துக்கிற மாதிரியா தானே.
நான் எதிரியா?
எதிரின்னு சொல்ல வரல, பேச்சுக்காக சொல்ல வரேன்.
வாதி பிரதிவாதி பேச்சு வாக்குல.
கண்டிப்பா. ஆ,
இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
என்ன கேட்க போறீங்க?
நீங்க கேட்டீங்கல்ல, மனைவியை தானம் கொடுத்தான்னு கேட்குறீங்க.
சரி விடுங்க.
நீங்க
ஆமா,
ஒரு வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சாதாரண கிராமத்தில் தன் வீட்டில் இருக்கிற ஒரு நாட்டுக்கோழியை அடித்து கொடுப்பாங்க.
ஆ, அது உண்மைதானே.
இல்லைன்னா ஒரு ஆட்டுக்கறியோ ஒரு கோழியோ ஏதாவது கொண்டாந்து சமைச்சு சாப்பாடு போடுவாங்க.
ஆமாம், அதானே வழக்கம்.
ஆனால் ஒருத்தருக்கு வீட்டுக்கு வந்தவரை பார்த்து உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு கேட்கணுன்னே, வீட்டுக்கு வந்துட்டேன் சாப்பாடு போடுங்க, ஆனால் எனக்கு எப்பேற்பட்ட சாப்பாடு போடணும் தெரியுங்களா?
ஆ ஆ சரி, ஆ சரி.
மாமிசம் சமைக்கணும். என்ன மாமிசம் அப்படின்னா பிள்ளைக்கறி,
புள்ளக்கறியா?
மனுஷ கறி வேணும், பிள்ளைக்கறி வேணும்னு கேட்டார் ஒருத்தர்.
ஓஹோ, இதெல்லாம் அநியாயமான கேள்வி இருந்தாலும் இருக்கு.
யாருக்கிட்ட கேட்டார் அப்படிங்கிற விளக்கத்தை சுருக்கமாக சொல்லுங்க, நான் வந்த விஷயத்தை சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா பரஞ்சோதியார்னு சொல்லக்கூடிய ஒரு சிவனடியார், நீங்க சொன்ன மாதிரியாத்தா யார் வந்தாலும் அந்த சிவனடியார்கள் வந்தால் உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம் கொடுப்பார். இது வழக்கமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்தால் எம்பெருமான் ஈசனாகப்பட்டவர் என்னடா இது, இவை எதற்குமே அசையாமை எப்படி வரவங்களை பூரா செஞ்சுக்கிட்டே தானம் செஞ்சுக்கிட்டே இருக்காரானே, சரி இவனை நம்ம போய் சோதிச்சு விடுவோம் அப்படின்ட்டு வர்றாரு. யாரு? சிவனே வர்றாரு.
இதே வேலையாவே இருந்திருக்கார் அவர், சோதிக்கிறத வேலை.
வந்த இதே வேலையை தெய்வம் சோதிக்க ஆரம்பிச்சா மனுஷன் தாங்க முடியாது. அப்ப வரும் பொழுது அவ தான் பார்த்தாரு. வந்த உடனே வரவேற்பு கொடுக்குறாரு. உடனே நீங்க ஐயா நீங்க போய் நீராடிட்டு வாங்க, உங்களுக்கு வேண்டிய உணவுகளை நாங்கள் ஏற்பாடு பண்றோம்னு சொல்ல. அப்பதான் அவர் சொல்லுவாரு, அப்பா இங்க வா, பரஞ்சோதியாரே இங்க வா, எனக்கு மரக்கறியெல்லாம் வேண்டாம், மனுஷ கறி வேணும், ஒரு பிள்ளையுடைய கறியாகப்பட்டதை நீ எனக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டார். சமைச்சு கொடுக்கணும்னு சொன்ன பிறகு அப்பதான் தனக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளையாகப்பட்டவனை வெட்டி கறியாக சமைச்சு கொடுத்தான். அவன் தான் சிரா, அதாவது சிறுத்தொண்ட நாயனார்.
திருத்தொண்ட நாயனார் என்று சொல்லக்கூடிய குழந்தையத்தான் அங்கே பெருமை உலகமாக தன்னுடைய சீராளன் என்று சொல்லக்கூடிய குழந்தையை அந்த சிவனுக்கே சமைச்சு கொடுத்து பெருமை தேடி கொடுத்தார். அப்ப குழந்தையாகப்பட்டது கேட்ட உடனே உடன் பிறந்த குழந்தையவே சமைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த அன்னவருக்கு ஒரு பெருமை தேடி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். ஆனா இந்த இடத்துல நான் வந்த விஷயம் என்ன தெரியுங்களா? பருவத்தோடு இவங்க வந்து நிற்கிறாங்க. இவங்க இப்படி பருவத்தோட வந்தது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏன் ஏன்
பருவத்தோட இருக்கிற உங்களுக்கு ஒரு பதி மாப்பிள்ளை புருஷன் நான் தான் பார்த்து வந்திருக்கேனம்மா.
பதினா மாப்பிள்ள யாரு? கொல்ல அப்புறம் பாருங்க உங்களை. ஏன் நீங்க சேர்த்தே சொல்ல மாட்டீங்களா?
ஏன் சேர்த்து வைக்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க.
கட்ட போறேன் கட்ட போறேன் கட்டி உன்ன வைக்க போறேன்.
எப்ப கட்ட போறியா? நீங்களா கட்ட போறியா? என்ன சாமி கட்ட போறி கட்ட போறி கட்டி கொண்ட வைக்க போறேன்.
கட்ட போறேன் நான் கட்ட போறேன் கட்ட போறேன்.
இதெல்லாம் நல்லா தெரியாது.
என்னப்பா என்ன குறை?
என்ன நான் கட்ட போறீங்களா?
நான் தான் கட்ட போறேன்.
என்ன கட்ட போறியா?
அட என்ன கட்ட போறேன்னு சொல்லுங்க. பார்த்து வந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண்ணுக்கும் நல்லா பூமாலை கட்டுவேன்.
பூமாலையா? நல்ல வேலையா கட்ட போறீங்க. நீங்க வேற என்ன
நாடகம் இல்லாத நேரத்தில் வந்து பாருங்க, பாண்டி இல்லாத வேலை, புரியுதுங்களா?
உங்க ஆளு
பாண்டியில் அதே வேலை உங்களுக்கு, மாலை கட்டுறதான வேலை உங்களுக்கு.
பாண்டி இல்லாத நல்ல வேலை. அப்ப பூமாலை கட்டி நான் பார்த்து வந்த மாப்பிள்ளையோட உங்களை கட்டி வைப்பேன்.
அப்படியா? பாப்பா முடிக்க பாப்பா.
கட்ட போறேன் கட்ட போறேன் கட்டி உன்ன வைக்க போறேன். கண்டபடி வேலை எங்கிட்ட தானமா, நீ சம்மாதத்தை இப்ப தாரமா.
ஏ சம்பாதத்தை இப்ப தரமா.
குன்றக்குடி குமரனம்மா குமரகட மூலமா,
குண்டக்குடி குமரனமா குமர கடவுளமா
குட்டி குமரனம்மா குமரகட மூலமா. கந்தன மணந்துட்டாலே வாழ்க்கை உனக்கு இன்னைக்குமம்மா. நாரதன் வார்த்தையிலே நன்மை இருக்கு கேட்டுக்கம்மா.
நாரத வார்த்தையில நன்மை இருக்கு கேட்டுக்கம்மா.
சொன்னபடி கட்டுக்கிட்டு நல்லபடி வாழ்ந்திடமா. கட்ட போறீங்க கட்ட போறீங்க கட்டி உன்ன வைக்க போறீ. கண்டபடி வேலங்கிட்டதானமா, நீ சம்மதத்தை இப்ப தாரமா.
சம்மதத்தை இப்பவே தரமா.
கந்தன் கடம்பன் கார்த்திகன் சொல்லக்கூடிய முருகன் தான் உனக்கு மாப்பிள்ளை என்ற காரணத்தினாலே வேண்டாம் என்று வெறுப்பு சொல்லாம அல்லு பகலும் இந்த அவசைய நீர் விடுத்து
அல்லு பகலும் இந்த அவதைய நீ விடுத்து.
அவனிய துயரற்று இருப்பா செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளாமா.
அம்மா அடி ஆன மரம் மரத்து மேல வச்சுக்கிறேன் பத்து வந்து.